நீங்கள் நாளைக்கு மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமே, நீங்கள் மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டுமே, அதற்காக தான் போதிக்கப்படுகிறது. தேவனுடைய ராஜ்யம் என்பது ரெண்டு பகுதி உடையது. ஒன்று, ராஜ்யத்திலே வாழணும். இரண்டாவது, ராஜ்யத்தை அறிவிக்கணும். அதான் அப்போஸ்தலர் செய்தார்கள். ராஜ்யத்திலே வாழ்வது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதிலே நாம் இழக்க வேண்டியதை இழக்க வேண்டியிருக்கும், விட்டு கொடுக்க வேண்டியதை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், இதெல்லாம் அர்ப்பணித்து வாழ வேண்டியிருக்கும். ஆசைகள்லாம் இருக்காது அதில். எந்த அப்போஸ்தலர்கள் தாங்க திரும்ப போகணும்னு நினைச்சாங்க? பேதுரு சொல்ற, எல்லாத்தையும் விட்டு வந்தோமேன்றார். எல்லாத்தையும் விட்டு சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் இயேசுவோடு இருந்தார்கள். இயேசு மரித்த பிறகு அவர்கள் அந்த இடத்துல கூட இல்லை, எருசலேமில் கூட இல்லை, எருசலேமை விட்டு வெளியே போனாங்க. பவுலுடைய அந்த மூன்று மிஷினரி பிரயாணங்களும் படிப்பு இல்லைன்றா ரொம்ப அழகா இருக்கும். அவரோடு கூட போனவர்கள், லூக்கா எப்பவுமே அவரோடு இருந்திருக்காரு. எனவே தான் இந்த லூக்கா இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதினவர். பவுலும் சொல்வார், லூக்கா மாத்திரம் என்னோடு இருந்தான் அப்படின்னு சொல்லுவார்.